உண்மையுள்ள மனிதன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஐஸ்வர்யவான் ஆகிறதற்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. உண்மையுள்ள மனிதர்கள் தான் என்ன செய்ய முடியும்? ஆசீர்வதிக்கப்பட முடியும். உண்மை என்பது தமிழ்ல உண்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்துல பாத்தீங்கன்னா faithful, அதாவது விசுவாசமான, நம்பிக்கைக்குரிய, திடப்பற்றுடைய, இப்படி பல அர்த்தங்கள் என்ன செய்கிறது இருக்கிறது. நம்பிக்கைக்குரியதான தேவ பிள்ளைகளாய் நாம் இருக்கணும். விசுவாசமான தேவ பிள்ளைகளாய் இருக்கணும். உண்மையுள்ளவர்களாய் நம்ம என்ன செய்யணுமா? இருக்கணும். உண்மையுள்ள மனிதர்களுடைய வாழ்க்கையில பரிபூரண ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செய்வாரு? தருவார். பரிபூரண ஆசீர்வாதம்னா என்ன? நிறைவான ஆசீர்வாதம், ஒன்றும் குறைவில்லாமல் நிறைவான ஆசீர்வாதத்தை தந்து ஆண்டவர் என்ன செய்வாரு? நம்மை நடத்துவார். அப்ப இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம எதுலெல்லாம் உண்மையா இருக்கணும்னு தெரிஞ்சாதான் என்ன செய்ய முடியும்? உண்மையா இருக்க முடியும். முதலாவதாக நம்ம ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? உண்மையா இருக்கணும். இயேசுவுக்கு நம்ம எப்படி இருக்கணுமா? உண்மையா இருக்கணும். எந்த விஷயத்துல நம்ம உண்மையா இருக்கணும்னா கர்த்தரை தேடுவதில உண்மையா என்ன செய்யணும்? இருக்கணும். சில நேரத்துல நம்ம ஆண்டவரை தேடுறதுல உண்மை கொஞ்சம் என்ன செஞ்சிருது? குறைந்து போயிருது. கொஞ்சம் டயர்ட் ஆச்சுன்னா என்ன செய்ய முடியல? ஆண்டவரை தேட முடியல. கொஞ்சம் வேலை இருந்ததுன்னா ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்மளால என்ன செய்ய முடியல? வர முடியல. அப்ப நிறைய சூழ்நிலைகள்ல நம்முடைய ஆண்டவரை தேடுவதிலே, ஆண்டவரை விசுவாசிப்பதிலே, ஆண்டவரை ஆராதிப்பதிலே நமக்கு கொஞ்சம் உண்மைகள் என்ன செஞ்சிருக்கிறது? குறைந்திருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், கடந்த வருஷத்தை விட இந்த ஆண்டிலே நம்ம அதிகமாய் கர்த்தரை என்ன செய்யணும்? தேட வேண்டும்.